அரக்கோணத்தில் கண்டதேவி இசை மற்றும் நாட்டிய கலைக்கூடத்தின் சார்பில் பரதநாட்டியம் அரங்கேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் இயங்கி வரும் கண்டதேவி இசை மற்றும் நாட்டிய கலைக்கூடத்தின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நடனம் மற்றும் இசை பயிற்சி அளிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கலைக்கூடத்தின் சார்பில் பரதநாட்டியம் அரங்கேற்றம் நிகழ்ச்சி அம்பாரி வித்யா மந்திர் பள்ளி வளாகத்தில் கண்டதேவி இசை மற்றும் நாட்டிய கலைக்கூடத்தின் நிறுவனர் இசை கலைமாமணி கே ஆர் சதீஷ் பாபு முன்னிலையில் ரம்யா சதீஷ் பாபு, கே ஆர் இந்திரா ரவி ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கண்டதேவி இசை மற்றும் நாட்டிய கலைக்கூடத்தின் குரு நாட்டிய கலா சூடாமணி புகழேந்தி பெருமாள் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக சாஸ்திரா நிருத்யா கலா சாரதி நாட்டியாச்சாரியா ரவி சர்மா கலந்து கொண்டு மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றத்தை பார்வையிட்டு பரிசுகளை வழங்கினார். மாணவிகள் அக்ஷிதா, ஹர்ஷிகா, நித்யஸ்ரீ, சுஜித்ரா, வினுஷ்கா ஆகியோர் பரதநாட்டியத்தை அரங்கேற்றினர். இதில் மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.